உங்களுக்கு வீட்டுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் சமைக்க தேவையானாலும் சரி, தலைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தேவையானாலும் சரி, நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் ஒருத்தர்கிட்ட ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தர் பர்சன் கிட்டேருந்து தேங்காய் எண்ணெய் வாங்குகிறோம். பாருங்கள், பேக்கிங் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவங்க பேக்கிங் எப்போயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி அமிச்சாலுமே டேமேஜ் ஆகாமல் நல்லா நல்லா தனித்தனியாக சூப்பராக பேக் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. அவங்க பேக்கிங் போலவே அவங்களோட எண்ணெயும் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதை நம்ம சோப்பு யூஸ் பண்ணி சோப்புக்கும் யூஸ் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து நம்ம வெப்பால எண்ணெய் பண்ணுறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பியூராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரிஜினலாக எண்ணெய் வாங்கி தான் நம்ம வந்து செக்கில் அரைச்ச எண்ணெயை வாங்கி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் நம்ம சோப்பை வந்து நல்லா நம்பி வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்களும் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுறாங்க இந்த சோப்பை. ஸோ அதனால் வந்து நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக போட்டு என்ன என்ன ரேட் இருந்தாலும் நம்ம வந்து நிறைய ஆர்டர் போட்டிருந்தோம். பட் ஆனால் அவங்கக்கிட்ட அவ்வளோ இல்லை, இவ்வளோ தான் இருந்தது. ஸோ வேறு வேறு இடத்துலேருந்து நிறைய கலெக்ட் பண்ணி தான் நம்ம வாங்கி இந்த வாட்டி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த தேங்காய் விலை பிரச்சனை, இந்த தேங்காய் எண்ணெய் பிரச்சனை எப்போ தீரும்னு தெரியல. அது வரைக்கும் கொஞ்சம் ட்ரபிளாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு எப்பவும் நல்லா குவாலிட்டியாக பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருப்போம். அதனால் மறக்காமல் நீங்கள் எங்கள் எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இனி வாங்கி யூஸ் பண்ண போகிறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.